ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இன்பத்தின் பாதையை காட்டும் சுந்தர காண்டம். துன்பம் ஒரு மனிதனை பக்குவப்படுத்தும் காலகட்டம். துன்பமே பக்குவப்படுத்தும். அந்த பக்குவமே இன்பத்தின் பாதையை காட்டும். அதனால்தான் சுந்தர காண்டம் ராமகாதையில் முக்கியமாக சொல்லப்பட்டது. பகுதி பதிமூன்று தொடர்கிறது. இந்திரஜித்துவின் பிரம்மாஸ்திரம். ஹனுமன் வானமண்டலத்தில் சஞ்சரித்தபடி அட்சகுமாரனை அனாயசமாக வதம் செய்த செய்தியை அறிந்த ராவணன் தன்னுடைய துக்கத்தை வெளியே காட்டிக்கொள்ளாது இந்திரனுக்குச் சமமான தன் மகன் இந்திரஜித்துவை அழைத்தான். மகனே இந்திரஜித்து, நீ பிரம்மாஸ்திர ரகசியம் அறிந்தவன். இந்திராதி தேவர்களையே நீ வென்றவன். பிரம்மதேவனை கடும் தவத்தின் மூலம் திருப்தி செய்து அவரிடமிருந்து அற்புதமான வலிமை மிக்க அஸ்திரங்களை பெற்றிருக்கிறாய். நீ யுத்த களத்தில் நின்றால் உன்னை யாரும் அத்தனை எளிதில் வெற்றி கொள்ள முடியாது. அஸ்திர பலமும் பராக்கிரமும் நிறைந்தவன் நீ. நம்முடைய சேனையும் உன்னுடைய சகோதரனையும் பஞ்ச சேனாதிபதிகளையும் ஒரு அற்ப குரங்கு கொன்றுவிட்டது. ஆனால் உன் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்துள்ளேன். நீ யுத்த களத்திற்கு பொருத்தமானவன். இந்த குரங்கை அற்பமாக எண்ணிவிட வேண்டாம். நெடிய சமுத்திரத்தையும் தாண்டி நம் அரக்கர் காவலையும் கடந்து இலங்கையை அழித்துள்ளது. எனவே அதன் பலத்திற்கு ஏற்ப உன் பலத்தை கூடுதலாக்கிக் கொள். இந்திரஜித்துவே, அந்த வானர வீரனை ஒரு பெரும் சேனையை கொண்டு அழித்து விடலாம் என்று எண்ணிவிடாதே. அவற்றையெல்லாம் ஒரு நொடியில் அழித்துவிடும் அந்த குரங்கு திடுமென எந்த திசையிலிருந்தும் வந்து தாக்கும். வஜ்ராயுதத்தால் அவனை அடித்து பயனில்லை. நீ உத்தேசித்துள்ள காரியம் சித்தி பெற வேண்டுமென்றால் திவ்யாஸ்திரங்களின் மந்திரங்களை தியானம் செய்து கொண்டு போ. எப்படியாவது நீ வெற்றியுடன் திரும்பி வா. நானே படைக்கு தலைமை தாங்கிச் செல்ல முடியும். ஆயினும் பரிவாரம் இருக்கும்போது அரசன் யுத்தத்திற்கு செல்வது ராஜ தர்மம் அல்ல. நம்முடைய எதிரியை போரில் நீ வெல்வது நம் குலத்துக்கு பெருமை. அதன் பொருட்டே உன்னை அனுப்புகிறேன் என்று ராவணன் கூறிய போது இந்திரஜித் மிகுந்த கர்வம் கொண்டான். யுத்தத்திற்கு புறப்படும் ஆவலில் ராவணனை வணங்கினான். லங்கேஸ்வரனின் மூத்த மைந்தனான இந்திரஜித் பருவ காலங்களில் பொங்கும் கடலைப் போல ஆர்ப்பரித்து கொண்டு கிளம்பினான். நான்கு சிங்கங்கள் பூட்டிய உத்தம ரதத்தில் இந்திரஜித் ஏறிச் சென்றான். அஸ்திர சாஸ்திர வித்தையில் எவரும் நிகரில்லாத இந்திரஜித் ஹனுமன் இருக்குமிடத்திற்கு சென்றான். இந்திரஜித் எழுப்பிய நாணோசை கேட்ட ஹனுமன் தனக்கு போராடுவதற்கு தகுதியுள்ள வீரன் வருகிறான் என்று பேருவகை எய்தினான். அதே நேரம் இந்திரஜித் கூர்மையான பாணங்களை எடுத்துக்கொண்டு ஹனுமனை நெருங்கிவிட்டான். இந்திரஜித்தின் பேராற்றல் கண்ட எட்டு திக்குகளும் கலங்கின. யுத்த சாஸ்திர நிபுணத்துவம் வாய்ந்த இந்திரஜித்தின் போரைக் காண சித்தர்களும் நாகர்களும் யட்சர்களும் கூட்டம் கூட்டமாய் வந்து கூடினர்.
கழுகுகளும் பறவைகளும் அன்று தங்களுக்கு எல்லாம் நல்ல வேட்டை என்று பெரும் குரல் எடுத்து கூவின. அப்போது ரதத்தில் இந்திரஜித் வருவதை பார்த்து ஹனுமன் சிம்மநாதம் செய்து தன்னுடைய உருவத்தை இன்னும் பெரிதாக்கிக் கொண்டான். இந்திரஜித்தும் ஹனுமன் ஆற்றலை அறிந்திருந்ததால் வில்லை வளைத்து பேரிடி போல நாணோசை செய்தான். தேவர்கள் அசுரர்கள் போல இருவரும் கடும் யுத்தம் புரிய ஆரம்பித்தனர். இந்திரஜித் எய்த பாணங்களிலிருந்து தப்பிக்க ஹனுமன் வானமண்டலத்தில் மாறி மாறி சஞ்சரித்தான். அதன் பின் இந்திரஜித் தங்கக்கட்டுகள் கொண்ட பிரத்யேகமான பாணங்களை பொழிந்தான். நாலாபுறத்திலிருந்தும் சேனைகளின் கோஷங்களும் யுத்த பேரிகையும் கேட்டு ஹனுமன் மீண்டும் ஆகாயத்தின் உயரே கிளம்பினான். ராவணமைந்தனின் யமகாதக ஆயுதங்களின் தாக்குதல்களிலிருந்து லாவகமாக தப்பிக்க எப்படியெல்லாமோ ஹனுமன் தாவி தாவி பறந்தான். அவர்கள் இருவருமே யுத்தத்தில் கை தேர்ந்தவர்களாக இருந்ததால் இருவரும் புரியும் போரைக் கண்டு அனைத்து பூதங்களும் ஆச்சரியமடைந்து நின்றன. தொடர்ந்து எத்தனையோ அஸ்திரங்களை பிரயோகித்தும் ஹனுமனை தன்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லையே என்று யோசித்த இந்திரஜித் ஹனுமனை பிரம்மாஸ்திரத்தால் மட்டுமே கட்டி போட முடியும் என்று தீர்மானித்தான். உடனே தன்னிடமிருந்த பிரம்மாஸ்திரத்தை ஹனுமன் மீது ஏவ ஹனுமன் அந்த அஸ்திரத்தில் அப்படியே கட்டுண்டு பூமியில் மூர்ச்சரித்து விழுந்தான். சற்று நேரத்தில் தான் பிரம்மாஸ்திரத்தால் கட்டப்பட்டிருப்பதையும் தனக்கு முன்பு பிரம்மா கொடுத்திருந்த வரத்தையும் ஹனுமன் ஹனுமன் நினைவி நினைவூட்டி கொண்டான். இதிலிருந்து விடுவித்து கொள்ள கொஞ்ச காலம் எனக்கு சக்தி கிடையாது. இதன் வீரியம் எல்லையற்றது. உபத்திரவம் நேராமல் இருக்க ஒரு முகூர்த்த காலம் நான் கட்டுப்பட்டிருக்க வேண்டும் என்று பிரம்மா முன்பு ஒரு முறை வரமளித்துள்ளார். ஆகையால் இன்னும் சிறிது நேரத்தில் இதிலிருந்து நான் விடுபடுவேன். என்னை இந்த அரக்கர்கள் கட்டி கொண்டு போவதும் ஒரு வகையில் லாபம்தான். லங்கேஸ்வரனை நேரில் பார்த்து அவனுடைய குணநலன்களையும் பராக்கிரமத்தையும் நன்கு அறிந்து கொள்ள வாய்ப்பு உள்ளதே என்ற எண்ணத்தில் ஹனுமன் அசைவின்றி இருந்தான். அரக்கர்கள் ஹனுமனை சணல் கயிறுகளாலும் மர உரிகளாலும் இறுகக் கட்டி மிரட்டினார்கள். ஹனுமனோ தான் மிகவும் பயந்து விட்டது போல பாவனை செய்தான். எப்படியும் ராவணனை சந்தித்து விடலாம், இவர்கள் தன்னை ராவணனிடம் நிச்சயம் கொண்டு போய் விடுவார்கள் என்ற நம்பிக்கை ஹனுமனுக்கு இருந்தது. பிரம்மாஸ்திர கட்டுக்கு மேல் வேறு கட்டுக்கள் போடக்கூடாது. ஹனுமனை சணல் கயிற்றால் கட்டியதுமே ஹனுமன் பிரம்மாஸ்திர கட்டிலிருந்து விடுபட்டு விட்டான். ஆயினும் ஹனுமன் பிரம்மாஸ்திர கட்டுக்கு கட்டுப்பட்டு கிடப்பது போல பாவனை செய்து கொண்டான். ஹனுமன் அப்படி பாவனை செய்து கிடந்ததால் அரக்கர்கள் மிகவும் அட்டூழியம் செய்தனர். அவர்கள் ஹனுமனை அடிக்கவும் மிதிக்கவும் துன்புறுத்தவும் செய்தபடியே ராவணன் சபைக்கு கொண்டு சென்றனர்.
லங்கேஸ்வரன் முன்பாக ஹனுமனை கொண்டு நிறுத்தி, அரசே, நம்முடைய லங்காபுரியை அழித்து அசோகவனத்தை துவம்சம் செய்து சேனாதிபதிகளையும் சேனைகளையும் தங்களது புத்திரனையும் அழித்த வானரத்தை கட்டி கொண்டு வந்திருக்கிறோம் பாருங்கள் என்று இந்திரஜித் ஹனுமனை ராவணனுக்கும் சபையோருக்கும் காட்டினான். எல்லோரும் இப்போது ஹனுமனை பிரமிப்புடன் சுற்றி சுற்றி வந்து பார்த்தனர். இவன் யார், எங்கிருந்து வந்தான், இவனுடைய பூர்வீகம் என்ன என்பது போன்ற கேள்விகளை தங்களுக்கு தாங்களே கேட்டுக்கொண்டனர். சிறிது நேரத்தில் அவர்களுக்குள்ளிருந்த பிரமிப்பு யாவும் மறைந்தது. தங்களுடைய பந்துக்களையெல்லாம் கொன்றவன் இந்த வானர வீரன் தானே என்ற கோபத்தில் இவனை இப்படியே கொல்லுங்கள், சித்திரவதை செய்யுங்கள் என்று கத்தினார்கள். ஹனுமன் அப்போது அவர்களையெல்லாம் தாண்டிச் சென்றான். நவரத்தின சகிதமான அந்த கொலு மண்டபத்தையும் ராவணனுடைய காலடியில் வயது முதிர்ந்த மந்திரிகள் அமர்ந்திருப்பதையும் கண்டான். அதே சமயம் லங்கேஸ்வரன் ராவணனும் ஹனுமனை உற்று பார்த்தான். ஹனுமனை பார்க்க பார்க்க ராவணனுக்குள் கோபம் கொழுந்து விட்டெரிந்து கண்கள் சிவக்க, இவன் யார் என்ற செய்தியை கேளுங்கள் என்று தன்னுடைய மந்திரிமார்களுக்கு கட்டளையிட்டான். ராவணனின் கட்டளையை கேட்ட மந்திரிகளும், நீ யார், ஏன் இங்கு வந்தாய், இலங்கை மாநகருக்கு நீ வரவேண்டிய காரணம் என்ன என்று கேள்விக்கணைகளை தொடுத்தார்கள். நான் ஒரு தூதுவன், சுக்ரீவ மாமன்னனால் இங்கு அனுப்பப்பட்டேன் என்றான் ஹனுமன். ராவணன் அரசவைக்குள் வந்துவிட்ட ஹனுமனுக்கு பலவாறாக யோசனை ஏற்பட்டது. அசோகவனத்தை அழித்து அரக்கர்களுடன் போர் புரிந்தால் கடைசியில் ராவணனும் யுத்த களத்திற்கு வந்து விடுவான். அவனது பலம் என்னவென்று அறியலாம் என்று நினைத்தது வீணாயிற்றே. லங்கேஸ்வரன் ராவணன் சிம்மாசனத்திலிருந்து இறங்காமலேயே தன்னை அங்கு கொண்டு வரச் சொல்லிவிட்டானே. ஹனுமனுக்கு திடுமென சீதையின் துயரம் நினைவுக்கு வந்தது. இத்தனை கொடுமைகளுக்கும் காரணமான ராவணனை ஒன்றும் செய்யாது இருக்கிறோமே என்று அவன் மீது கோபக்குறியோடு ஒரு பார்வை பார்த்தான் ஹனுமன். லங்கேஸ்வரன் ராவணன் இரத்தின கிரீடம் தரித்து அலங்காரத்துடன் சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தான். விலை உயர்ந்த வெண்பட்டு உடுத்தி வாசனை திரவியம் பூசியிருந்த ராவணன் இப்போது ஹனுமனை பயங்கரமாக கண்களை உருட்டி பார்த்து கொண்டிருந்தான். பலவித குரூர ஜந்துக்கள் வசிக்கும் சிகரங்களுடைய மந்திரகிரியைப் போல பத்து தலைகளுடன் விளங்கினான் ராவணன். அவனுடைய மார்பில் விலை உயர்ந்த முத்து மாலைகளும் ஆபரணங்களும் பிரகாசித்தன. புஜங்களில் கேயூரங்களும் தோள்வளைகளும் கட்டியிருந்தான். அவனது மார்பு முழுவதும் சந்தனமும் பூசப்பட்டிருந்தது. ராவணனின் ஆசனம் ஸ்படிகத்தால் செய்யப்பட்டிருந்தது. அதன் மீது நேர்த்தியான விரிப்புகளும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. நான்கு பக்கங்களிலும் அழகான சுந்தரிகள் நின்று கொண்டு சாமரம் வீசிக்கொண்டிருந்தனர். மந்திர ஆலோசனையில் சிறந்த மந்திரிமார் நால்வர் தங்களது இருக்கையில் வீற்றிருந்தனர்.
மற்ற மந்திரிகள் புடைசூழ ராவணேஸ்வரன் மிகுந்த தேஜசுடன் சிம்மாசனத்தில் இருமாப்புடன் வீற்றிருந்ததை பார்க்க ஹனுமன் மிகுந்த ஆச்சரியமுற்றான். என்ன ரூபமாய் லங்கேஸ்வரன் வீற்றிருக்கிறான்! எவ்வளவு தைரியமும் தன்னம்பிக்கையுமாய் மிக்க பலவானாக காட்சியளிக்கிறானே! ஆனால் இவன் மட்டும் தர்மசாலியாக இருந்தால் ஸ்வர்க்கத்தையே காப்பாற்றத் தகுந்தவனாவானே! இத்தனை நிம்மதியான தோற்றம் தரும் ராவணன் தேவர்களும் அனைத்து லோகவாசிகளும் நிந்திக்கும்படியான காரியங்களை ஆற்றி வருகிறானே! இவனுடைய கம்பீர தோற்றமும் கண்ணில் தெரியும் கோபாக்கினியும் இந்த பிரபஞ்சத்தையே நாசம் செய்து கடலில் எரிந்துவிடும் போலல்லவா இருக்கிறது என்று பிரமித்து போய் நின்றான் ஹனுமன். தேஜஸ் வழியும் மஞ்சள் நிற கண்களுடன் தன் முன்னால் நிற்கும் மாருதியைக் கண்டு மகாபலவானான ராவணன் கடும் கோபம் கொண்டு சிலிர்த்தான். ஹனுமனை பார்த்து, இவன் யாராயிருப்பான்? நான் கைலாய மலையை அசைத்தபோது என்னை சபித்த நந்திகேஸ்வரனாக இருப்பானோ, அல்லது பாணாசுரன் தான் இந்த உருவில் வந்திருக்கிறானோ என்று பலவாறாக எண்ணினான் ராவணன். மந்திரி பிரகஸ்தனை அழைத்தான் ராவணன். இந்த துஷ்டன் யார்? இவன் எங்கிருந்து வந்தான்? இவனை அனுப்பி வைத்தது யார்? என்னுடைய அசோகவனத்தை அழித்து இங்குள்ள அரக்கர்களையெல்லாம் இவன் கொல்ல காரணம் என்ன? என்னுடைய சேனைகளையும் மகனையும் ஏன் கொன்றழித்தான்? பிரகஸ்தரே, இதனை கேட்டு எனக்கு பதில் கூறுங்கள் என்றான் ராவணன். இப்போது மந்திரி பிரகஸ்தன் ஹனுமன் பக்கம் திரும்பினான். ஏ வானர வீரனே, பயப்படாமல் நான் கேட்பதற்கு பதில் கூறு. உனக்கு நலம் ஏற்படட்டும். உன்னை இந்திரன் அனுப்பியிருந்தால் உண்மையைச் சொல். ராவணனை வெல்வதற்கு தேவர்கள் உன்னை அனுப்பினார்களா அல்லது விஷ்ணு அனுப்பினாரா? சொல். நீ உருவத்தில் குரங்கென்றாலும் பலத்திலும் பராக்கிரமத்திலும் நீ பெரியவன்தான். ஆனாலும் நீ உண்மையை சொன்னால்தான் உன்னை உயிரோடு விடுவோம். பொய் சொன்னால் நீ பிழைக்க முடியாது. எப்படி இங்கு வந்தாய் சொல். எதற்காக வந்தாய் என்று கேட்டான் மந்திரி. ஹனுமனோ அவனை சற்றும் லட்சியம் செய்யாமல் ராவணனை பார்த்து பேசினான். ஏ ராவணா, இந்திரனும் தேவர்களும் எனக்கு எஜமானர் அல்லர். குபேரனுடன் எனக்கு நட்பும் கிடையாது. விஷ்ணுவும் என்னை அனுப்பி வைக்கவில்லை. நான் வானரன்தான். ராவணேஸ்வரனாகிய உன்னை பார்க்கவே இங்கு வந்தேன். இதே காரணத்தால் தான் அசோகவனத்தை அழித்தேன். அப்போது தடுக்க வந்த ராட்சசர்களையும் அழித்தேன். எந்த அஸ்திரமும் என்னை கட்டுப்படுத்தாது என்று பிரம்மா எனக்கு வரம் கொடுத்துள்ளார். இப்போது கட்டுப்பட்டது போன்று பாவனை செய்து கொண்டிருக்கிறேன். அரச தூதனாகவே நான் இங்கு வந்திருக்கிறேன். ராமச்சந்திர பிரபு என்னை இங்கு அனுப்பியுள்ளார். லங்கேஸ்வரனாகிய நீ நான் கூறும் வார்த்தைகளை செவிமடுத்து கேட்க வேண்டும் என்றான் ஹனுமன். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். தொடரும்.